أنت نور من نور الإله، أنت جود من جودي.
அல்லாஹு தஆலா மூசா நபிட்ட பேசக்கூடிய அந்த வரலாறை அப்படியே சொல்றான். கம்பை கீழே போட்ட உடனே அது பாம்பா மாறுது. மூசாவே பயப்படாதீங்க, லா தஹப், பயப்படாதீங்க, மறுபடியும் அந்த பாம்பை பிடிங்க அப்படின்ன உடனே அந்த பாம்பை அவங்க பிடிக்கிறாங்க. அந்த பாம்பு மறுபடியும் கம்பா மாறுது. இப்படிப்பட்ட ஒரு மூஜிசாவை, ஒரு அற்புதத்தை மூசா நபிக்கு நாம் கொடுத்தோம் என்பதை அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய வரலாறு இன்னைக்கு தினம் ஓதப்பட்ட சூரத்து தாகாவில் அல்லாஹு தாலா சொல்லி காட்டான். அப்ப மூசா நபி அல்லாஹு தாலா எங்க வளர வச்சு அதுக்கப்புறம் கல்யாணம் முடிக்கிறதுக்கு எந்த ஊருக்கு அனுப்பி வச்சிருக்கிறா? மதியன்கிற ஊருக்கு ஒரு நபிட்ட அனுப்பி வச்சிருக்கிறா. மூசா நபியினுடைய மாமனார் பேர் என்ன பேரு? ஷுஐப் அலைஹி வஸலாத்து வஸலாம். மூசா நபி இப்ப எங்க வளர்றாங்க? எந்த பனு இஸ்ரவேலர்கள் ஆண் குழந்தையால் ஆபத்து வரும் என்று அவன் பயந்து கொண்டிருந்தானோ அதே குழந்தையை அவன் கைகளிலே வளர்க்கக்கூடிய ஒரு ஆற்றலை அல்லாஹு தஆலா ஏற்படுத்தி கொடுத்தான். பாத்தீங்களா? யாரை அழிக்க வேண்டும் என்று மூசா நபியை அழிக்க வேண்டும் என்று ஃபிரௌன் உத்தரவு போட்டு எல்லா ஆண் குழந்தைகளையும் கொலை செய்வதற்காக உத்தரவு போட்டானோ அப்படி உத்தரவு போட்ட அந்த மன்னனுடைய கைகளிலேயே அல்லாஹு தஆலா மூசா நபியை வளர்க்க வைத்து விட்டான். தாகாவில மூசா நபியை பற்றி தான் அல்லாஹு தஆலா அதிகமாக கூறுகின்றான். மூசா நபியை பற்றி குரான்ல சுமார் 136 இடங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. குரான்ல அதிகமாக சொல்லப்பட்ட நபியினுடைய பெயர் தான் மூசா நபி தான். 136 இடத்துல திரும்ப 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 அல்லாஹ் குரானிலே மூசா நபியினுடைய வரலாறை கூறிக்கொண்டே இருக்கின்றான். அத்தகைய சிறப்பு வாய்ந்த ஒரு நபியை பற்றித்தான் இன்றைய தினம் போறப்பட்ட சூரத்து தாகாவிலே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். மூசா நபி யாருடைய காலத்திலே வாழ்ந்தார்கள் என்று நாம் எல்லோருக்குமே தெரியும். ஃபிரௌனுடைய காலத்தில் வாழ்ந்தவர்கள் தான் மூசா அலைஹி வஸலாத்து வஸலாம். ஃபிரௌன் ஒரு கனவு கண்டான். ஆரம்பத்தில் ஃபிரௌன் ஒரு கனவை பார்த்தானாம். எந்த கனவுன்னு கேட்டா, பலஸ்தீனத்தில இருந்து ஒரு நெருப்பு துண்டு பறந்து வந்து கிபித்திகளை எல்லோரையும் கொன்றுவிட்டு பனு இஸ்ரவேலர்களை காப்பாற்றுவது போல அந்த கனவு இருந்ததாம். ஃபிரௌனுக்கும் மூசா நபிக்கு என்ன பிரச்சனை? ரெண்டு சமுதாயத்துக்கு மத்தியில உள்ள பிரச்சனை தான். ரெண்டு சமுதாயத்துக்கு மத்தியில உள்ள பிரச்சனை தான். ஒன்று கிபித்தி இனம், இன்னொன்று பனு இஸ்ரவேலர்கள் இனம். ரெண்டு சமுதாயம் இருந்தார்கள். கிபித்தி இனத்துல உள்ளவர் தான் யாரு? ஃபிரௌன். ஃபிரௌனுடைய சமூகம். இப்போ அவர் கனவு பார்க்கிறார். என்ன கனவு? பலஸ்தீனத்தில இருந்து வந்து ஒரு நெருப்பு துண்டு பறந்து வந்து கிபித்தி மக்களை எல்லாம் அழித்து விட்டு பனி இஸ்ரவேலர்களை காப்பாற்றுவது மாதிரி. பனி இஸ்ரவேலர்கள் தான் இவங்கள்ட்ட கொத்தடிமைகளாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. யார்கிட்ட? ஃபிரௌனுடைய அரசவையில, ஃபிரௌனுடைய அந்த கோட்டைகளிலே வேலை செய்யக்கூடிய ஆட்கள் யாருன்னு கேட்டால் பனி இஸ்ரவேலர்கள். அவங்களை அடிமையாக ஃபிரௌன் வைத்திருக்கிறான். இப்போ இவங்களை காப்பாற்றுறது மாதிரி ஒரு கனவு கண்ட உடனே அப்படி ஒரு ஜோசியக்காரர்களை கூப்பிட்டு இந்த கனவுக்கு விளக்கம் சொல்ல ஆட்களை கூப்பிட்டு விளக்கம் கேட்கிறார். இந்த எல்லாருமே நம்ம கேட்ட கதையாகத்தான் இருக்கும். விளக்கம் கேட்ட உடனே அந்த விளக்கம் சொல்லக்கூடியவங்க என்ன சொல்றாங்க, உங்கள் ராஜாங்கம், உங்களுடைய அரசவை அழிய போகிறது, உன்னுடைய ஆட்சிக்கு ஆபத்து வரப்போகிறது, எனவே இதுக்கு பரிகாரம் என்ன செய்யணும்னு அவன்கிட்ட கேட்ட உடனே, உங்க நாட்டுல இனிமேல் பிறக்கக்கூடிய ஆம்பளை பிள்ளைகள்லாம் என்ன செஞ்சிருங்க, கொன்றுங்க. இனிமேல் ஆம்பளை பிள்ளைங்க யாரும் என்ன செய்யக்கூடாது, பிறக்கக்கூடாது. அப்படி பிறந்தால் பனி இஸ்ரவேலர்கள் குலத்துல பிறக்கக்கூடிய ஒரு ஆண் குழந்தையால் உன்னுடைய ஆட்சிக்கே பெரும் ஆபத்து இருக்கிறதுன்னு இந்த கனவுக்கு தீர்ப்பு சொல்லக்கூடிய ஒரு ஜோசியக்காரர் சொல்லிட்டு போயிட்டார். இப்படி சொன்ன உடனே ஃபிரௌன் என்ன நினைச்சான்னா, அந்த நாட்டில் உள்ள எல்லா ஆண் குழந்தைகளையும் கொலை செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து, இனிமேல் இந்த ஆண்டுக்கு பிறகு பிறக்கக்கூடிய எந்த ஆண் குழந்தையாகினும் இந்த உலகத்தில் உயிரோடு இருக்கக்கூடாது அப்படின்னு அவன் முடிவெடுத்து கொலை செய்கிறான். அந்த காலகட்டத்தில் தான் மூசா நபி தன் தாயின் கருவிலே இருக்கிறார்கள். இப்படி தீர்ப்பு, இப்படி ஒரு கனவு வரக்கூடிய காலகட்டத்தில் தான் மூசா நபி எங்க இருக்கிறாங்க, தன் தாயின் கருவிலே மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஃபிரௌன் இந்த உத்தரவு போடுறார். இப்ப அல்லாஹ் காப்பாத்தணுமா இல்லையா? இந்த சூரத்து தாகால அல்லாஹ் தஆலா மூசா நபியை கூப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, உங்களுடைய தாயின் கருவிலே இருந்து உங்களை பிறக்க வைத்து நாம் காப்பாற்றினோமே, அந்த கதைகளை நீங்கள் நினைத்து பாருங்கள், அந்த கதைகளை நீங்கள் நினைத்து பாருங்கள் என்று மூசா நபி இடத்திலே சூரத்து தாகாவிலே அல்லாஹு தஆலா பேசுகிறான். எப்படி காப்பாற்றினான் தெரியுமா? அவருடைய தாய் வயிற்றிலே இருக்கும் பொழுது 8 மாத கர்ப்பிணியாக இருக்கிறார்கள். அவங்க வீட்டில் செக் பண்றதுக்கு ஆள்லாம் வராங்க. யாரு? ஃபிரௌனுடைய அரசவையிலிருந்து ஆள் வந்து வயிற்றுல இருக்கக்கூடியது யாருன்னு செக் பண்றதுக்காக ஆள் வராங்க. நீங்க ஆண் குழந்தை பிறந்தால் கண்டிப்பா என்ன செய்யணும், எங்கள்கிட்ட சொல்லிடணும் அப்படின்னு உத்தரவு வேற போட்டு போறாங்க. யார் வீட்டுல? மூசா நபியினுடைய அம்மா வீட்டுல ஒரு உத்தரவை போட்டு போறாங்க. ஆம்பளை புள்ள பிறந்தா எங்கள்கிட்ட இருந்து மறைக்க கூடாது, நீ கண்டிப்பா எங்கள்கிட்ட சொல்லணும்ட்டு. நம்ம பயந்துகிட்டே இருக்காங்க. என்ன செய்யறாங்க? பயந்துகிட்டே இருக்காங்க. 8 மாதங்கிறது 5 மாசங்கிற 5 மாசம் சொல்லிட்டாங்க. ஏன்னா வயிறு கொஞ்சம் சுமாராக தெரிகிறது அப்படின்னு இப்ப இன்னொரு 5 மாசம் டைம் இருக்குன்னு இவங்கெல்லாம் போயிட்டாங்க. அதுக்குள்ளேயும் இவங்க குழந்தையை பெத்தெடுத்து அந்த குழந்தைய அல்லாஹு தஆலா உத்தரவு சொல்றான். என்ன உத்தரவு சொல்றான்னா, ஒரு பெட்டியை தயார் செய்யுங்க, ஒரு பெட்டி என்ன செய்யுங்க, தயார் செய்யுங்கன்னு. அந்த பெட்டிக்குள்ள உங்களுக்கு பிறந்த ஆண் குழந்தைய வச்சிருங்க. இந்த அம்மாவுக்கு தெரியாது, இன்னும் குழந்தை பிறக்கல. குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி அல்லாஹு தாலா மூசா நபியினுடைய தாய்க்கு உத்தரவு போடுகிறான். நீங்க என்ன செய்யுங்க, ஆண் குழந்தை பிறந்தால் அந்த குழந்தையை ஒரு பெட்டி தயார் செய்து அந்த பெட்டியில குழந்தைய வச்சுட்டு நைல் நதியில குழந்தையை விட்டுருங்க.
யாராவது எந்த அம்மாவாவது இதுக்கு சம்மதிப்பாங்களா? ஆத்துல தூக்கி பிறந்த குழந்தையை போடுறதுக்கு எந்த தாயாவது சம்மதிப்பாங்களா? மூசா நபியினுடைய அம்மாட்ட அல்லாஹு தஆலா உத்தரவு போடுகிறான், ஆற்றுல தூக்கி போட்டுருங்கன்னு உடனே அந்த பெட்டி எங்க வருது? இன்னைக்கு சூரத்து தாஹால ஓதப்பட்ட ஆயத்துல அல்லாஹ் தஆலா சொல்றா, உங்களுக்கும் விரோதியான எனக்கும் விரோதியான ஃபிரௌன்ட்ட போய் பத்திரமா அந்த பெட்டி போய் சேர்ந்துரும். அல்லாஹ் சொல்றான், சூரத்து தாஹால சொல்லி காட்டுறான், இந்த பெட்டி எங்க போய் சேர்ந்துரும்? நீங்க பயப்படாதீங்க, பெட்டியை தூக்கி ஆத்துல போட்டவன் பயப்படாதீங்க, உங்களுக்கு விரோதியாக இருக்கக்கூடிய எனக்கும் விரோதியாக இருக்கக்கூடிய அந்த ஃபிரௌனுடைய கைகளிலேயே இந்த பெட்டி போய் சேர்றதுக்கு நம்ம செஞ்சிருவோம். இப்ப அல்லாஹ் அவங்க தங்கச்சிக்கு வேற உத்தரவு போட, அவங்களுடைய சகோதரிக்கு, யாருடைய சகோதரிக்கு? மூசா நபியினுடைய சகோதரிக்கு, முன்னர் பிறந்த அந்த சகோதரிக்கு உத்தரவு போடுறான், இந்த பெட்டி எங்க போய் சேருதுன்னு பின்னாடியே போய் பார்த்துக்கிட்டே இருங்க. இப்ப இந்த பெட்டியை தூக்கி அவங்க அம்மா போட்டாங்க. எங்க? நைல் நதியில ஆற்றுல தூக்கி வீசியாச்சு. உள்ள யார் இருக்காங்க? மூசா அலைஹிஸ்ஸலாம், சின்ன புள்ள. மூசா நபி இன்னும் இப்ப பிறந்த பச்சிளம் புள்ளை உள்ள இருக்கிறாங்க. இப்ப அந்த பெட்டி அப்படியே மிதந்து கொண்டு அங்கே நைல் நதி அப்படியே ஃபிரௌனுடைய அரசவைக்கு உள்ளே செல்லுமாம். ஃபிரௌனுடைய அந்த மாளிகைக்கு பின்னர் பார்த்தால் நைல் நதி ஓடுமாம். அவங்க வீட்டுக்கு பின்னாடி இருந்து அப்படியே இளைப்பாறக்கூடிய இடத்துல ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா அம்மா, அவங்களுடைய மகள் எல்லாரும் உட்கார்ந்து அப்படியே இருக்கிறாங்க. இப்ப அந்த பெட்டி அப்படியே மிதந்துக்கிட்டே வருது. வந்த உடனே என்ன பெட்டி வருதுன்னு அவங்க அம்மா ஆசியா அம்மா எடுத்து பார்க்கறாங்க. உள்ள ஒரு ஆண் குழந்தை. ஃபிரௌனுக்கு ஆண் குழந்தை இல்லை. இப்போ கதை எப்படி இருக்குது? ஆண் குழந்தைன்னா கத்தல் செய்யணும், கொலை செய்தன்னு உத்தரவு போட்டிருக்கா. அந்த உத்தரவு போட்ட மன்னனுடைய கைகளிலேயே கொண்டு போய் அல்லாஹு தஆலா மூசா நபியை கொண்டு போய் கொடுக்கிறான். இந்த பெட்டி எடுத்து ஆசியாமா அப்படியே அந்த பிள்ளையை கொஞ்சிக்கிட்டே இருக்கிறாங்க. ஃபிரௌன் வந்து பார்க்கிறா, என்ன ஆம்பளை புள்ள அப்படின்னு பார்த்த உடனே, இல்ல இல்ல நல்ல பிள்ளையா இருக்குது, அல்லாஹ் கொடுத்த இறைவன் நமக்கு கொடுத்த ஒரு அழகான பிள்ளையா இருக்குதுன்ன உடனே இந்த பிள்ளைய நம்மளே வளர்க்கலாம். இல்ல இல்ல நான் வந்து ஊருக்கே உத்தரவு போட்டிருக்கேன், எல்லா ஆண் குழந்தையும் கொலை செய்யணும்னு, நம்ம வீட்டுல வளர்ற பிள்ளையால் நமக்கு ஆபத்து வருமா அப்படி இப்படின்னு எதெல்லாமோ சொல்லி ஆசியாமா அந்த குழந்தைய நம்மளே வளர்த்துருவோம்னு சொல்லிட்டாங்க. மூசா நபி இப்ப எங்க வளர்றாங்க? எந்த பனு இஸ்ரவேலர்கள் ஆண் குழந்தையால் ஆபத்து வரும் என்று அவன் பயந்து கொண்டிருந்தானோ அதே குழந்தையை அவன் கைகளிலே வளர்க்கக்கூடிய ஒரு ஆற்றலை அல்லாஹு தஆலா ஏற்படுத்தி கொடுத்தான். பாத்தீங்களா? யாரை அழிக்க வேண்டும் என்று மூசா நபியை அழிக்க வேண்டும் என்று ஃபிரௌன் உத்தரவு போட்டு எல்லா ஆண் குழந்தைகளையும் கொலை செய்வதற்காக உத்தரவு போட்டானோ அப்படி உத்தரவு போட்ட அந்த மன்னனுடைய கைகளிலேயே அல்லாஹு தஆலா மூசா நபியை வளர்க்க வைத்து விட்டான். அந்த வரலாறை சொல்லக்கூடிய கதைகளை சொல்லக்கூடிய ஆயத்துகள் தான் இன்றைய தினம் சூரத்து தாஹாலே ஓதப்பட்டது. இப்போ மூசா நபியை எடுத்து அவங்க வளர்க்குறாங்க. இப்போ அவங்க தங்கச்சி பார்த்துக்கிட்டே போனாங்களா இல்லையா? அந்த தங்கச்சி ஃபிரௌன்ட்ட போய் சொல்றாங்க, இப்போ உங்களுக்கு ஒரு குழந்தை நீங்க வச்சிருக்கீங்கல்ல, இந்த குழந்தைய வளர்க்கறதுக்கு நீங்க ஆள் தேவைப்படுது, ஏதாச்சும் தேவைப்பட்டா என்கிட்ட சொல்லுங்க, எங்க ஊர்ல எங்க பகுதியில ஒரு அம்மா இருக்கிறாங்க, அவங்க இந்த குழந்தைய பார்த்துக்குவாங்க. அதையும் அல்லாஹ் தஆலா சொல்றா, எப்படி உங்களுடைய தாயை கண்குளிர்ச்சி அடையும்படி அந்த அரசவைக்கே நாம் வர வைத்தோம். தாயை கூட இப்ப எங்க வர வச்சுட்டான்? அரசவைக்கே வர வைத்து விட்டான். மூசா நபி அவங்க அம்மாக்கு அந்த விஷயத்தை சொல்லி, அவங்க தங்கச்சி மூலமா ஃபிரௌன்ட்ட அந்த விஷயத்தை சொல்லி அந்த குழந்தையை பாதுகாத்துக் கொள்வதற்காக மூசா நபியினுடைய தாயாரை இப்பொழுது அல்லாஹு தாலா அரசவைக்கே வர வைத்து விட்டான். பால் புகட்டி அந்த குழந்தையை சீராட்டி பாராட்டி, இந்த குழந்தையை பெற்றது இந்த அம்மான்னு தான் தெரியாது. யாருக்கு தெரியாது? ஃபிரௌனுக்கும் தெரியாது. இது அவனுடைய தங்கச்சி தான் அப்படின்னு ஃபிரௌனுக்கும் தெரியாது. தெரியாத வண்ணமாக அல்லாஹு தாலா மூசா நபியை பாதுகாத்து அவங்க அம்மாவையே கொண்டு வந்து அரசவையில மூசா நபிக்கு பால் புகட்ட வைத்து அவங்களை சீராட்டி பாராட்டி வளர்க்க வைத்து ஃபிரௌனுக்கே தெரியாமல் ஃபிரௌனுடைய எதிரியை ஃபிரௌனுடைய அரசவையிலேயே அல்லாஹு தாலா வளர்த்தெடுத்த வார்த்தெடுத்த ஒரு அற்புதமான கதையை இன்றைக்கு தினம் ஓதப்பட்ட சூரத்து தாகாவிலே அல்லாஹு தாலா சொன்ன. அதை மட்டும் சொல்லல, இப்படி 25 வயசு வரைக்கும் வளர்ந்துட்டாங்களா? வளர்ந்ததுக்கு அப்புறம் அவங்க வெளியே வராங்க. ஒரு நாள் வந்துகிட்டே இருக்கும்போது, வெளியே வந்துகிட்டு இருக்கும்போது ஒரு ரெண்டு பேரும் மத்தியில சண்டை போடுறாங்க. ரெண்டு பேரும் கிபித்திகள், ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டே இருக்காங்க. சண்டை போட்ட உடனே ரெண்டு பேருக்கு ஒருத்தருக்கு ஆதரவாக இன்னொருத்தரை மூசா நபி ஒரு குத்து விடுறாங்க. ஒருத்தருக்கு ஆதரவாக, ஏன்டா இப்படி சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க, ஒரு ஆளை போய் அப்படியே அடிக்க போறாங்க, குத்த போறாங்க. குத்துன உடனே அவர் மௌத்தாயிடுறாரு. குத்துன உடனே அவர் என்ன ஆயிடுறாரு? மௌத்தாயிடுறாரு. இப்படி ஒரு ஆளை மௌத்தாக்கிட்டோமே அப்படின்னு ஃபிரௌனுக்கு பயந்துகிட்டு, இப்ப இந்த கதை வந்து எங்கேயாவது கோர்ட்டுக்கு தீர்ப்பு அப்படி இப்படின்னு ராஜாட்ட போனா, வந்து மன்னர்கிட்ட போனா நம்மளை ஏதாச்சும் செஞ்சிருவாங்கன்னு சொல்லிட்டு பயந்துகிட்டு மதியன்கிற ஊருக்கு போயிட்டாங்க. பயந்துகிட்டு எங்க போயிட்டாங்க? மதியன் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு போயிட்டாங்க. அங்க ஷுஐப் நபி இருக்காங்க. அங்க யார் இருக்காங்க? ஷுஐப் நபி. அங்க போற வழியில ஒரு கிணறு இருக்குது. கிணத்துல ரெண்டு பெண்மணிகள் தண்ணி இறைச்சிக்கிட்டு இருக்காங்க. கிணத்துல ரெண்டு பெண்மணிகள் என்ன செய்யறாங்க? தண்ணி இறைச்சிக்கிட்டு இருக்காங்க. இவங்க கொண்டு போய் அவங்க உதவி செய்யலான்னு அந்த ரெண்டு பெண்களுக்கும். அந்த ஊர்ல என்னன்னு கேட்டா நிறைய ஆண்கள் முரடர்கள் தண்ணி பிடிச்சிக்கிட்டு தண்ணி இறைச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு பெண்கள் மட்டும் தனியா ஓரமா நிக்கிறாங்க. அவங்களுக்கு வழிவிடவே மாட்டேங்காங்க. முரடர்கள் அந்த கிணத்துக்கு பக்கத்துல இருந்துகிட்டு இந்த ரெண்டு பெண்மணிகளுக்கு வழி விடாம தண்ணி பிடிக்கிறதுக்கு பாதையை கொடுக்காம அவங்க அப்படியே சேட்டை பண்ணிட்டு இருந்த உடனே மூசா நபி அவங்கள்ட்ட போய் பேசுறாங்க. நான் வேணா உங்களுக்கு உதவி செய்யறேன், நான் வேணா என்ன செய்யறேன், உங்களுக்கு உதவி செய்யறேன்னு உடனே அந்த ரெண்டு பெண்மணிகளுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் தண்ணீர் பிடித்து கொடுக்குறாங்க. இந்த கதையை போய் எங்க சொல்றாங்க? ஷுஐப் நபிட்ட போய் அந்த ரெண்டு பொம்பளை பிள்ளைங்களும் சொல்றாங்க. அவன் யாரு? அந்த ரெண்டு பெண்மணிகளும் ஷுஐப் நபியினுடைய மகள்கள், ஷுஐப் நபியுடைய பிள்ளைகள். அவங்கள்ட்ட போய் சொன்ன உடனே அவங்க அங்க கூட்டு வாங்கன்ன உடனே, அழைச்சிட்டு வாங்கன்ன உடனே மூசா நபியை ஷுஐப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்கள்ட்ட அழைச்சிட்டு போறாங்க.
இப்போ என்னிடத்துல ஆடுகள் மாடுகள் கால்நடைகள் இருக்கிறது, என்னுடைய கால்நடைகளை என்னுடைய விவசாயத்தை நீங்க ஒரு இத்தனை வருஷம் பார்த்துக்கிட்டீங்கன்னு சொன்னா எங்க ரெண்டு பிள்ளைகள்ல ஒரு பிள்ளை உங்களுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுத்துறோம். அவங்க தான் சபுராமா. அவங்க தான் யாரு? மூசா நபி. அல்லாஹு தஆலா எங்க வளர வச்சு அதுக்கப்புறம் கல்யாணம் முடிக்கிறதுக்கு எந்த ஊருக்கு அனுப்பி வச்சிருக்கிறா? மதியன்கிற ஊருக்கு ஒரு நபிட்ட அனுப்பி வச்சிருக்கிறா. மூசா நபியினுடைய மாமனார் பேர் என்ன பேரு? ஷுவைப் அலைஹி வஸலாத்து வஸலாம். அங்க அனுப்பி வச்ச உடனே ரெண்டு பிள்ளைகள்ல ஒரு பிள்ளைய இத்தனை வருஷம் நீங்க எனக்கு வேலை பார்த்து கொடுத்தீங்கன்னா ஒரு பிள்ளைய கட்டி கொடுக்குறேன்ன உடனே அதே மாதிரி பொறுமையாக இருந்து வேற வழி இல்லை, அங்க கொஞ்ச நாள் வளர்ந்துட்டோம், இப்ப திரும்ப நம்ம அந்த ஊருக்கு போக முடியாது, இந்த ஊர்லயே இருப்போம்னு சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் அங்க கொஞ்ச நாள் தங்கியிருந்து ஷுவைப் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு வேலை பார்த்து கொடுத்து சபுரா அம்மாவை கல்யாணம் முடிச்சுக்கிட்டாங்க. கல்யாணம் முடிச்சுட்டு திரும்ப வர்ற வழியில தான் அல்லாஹு தஆலா, இதுவரைக்கும் நபி கிடையாது, இதுவரைக்கும் மூசா அலைஹிஸ்ஸலாம் யாரு? சாதாரண மனிதர், சாதாரண மனிதர். இப்ப சபுரா அம்மாவை கல்யாணம் முடிச்சுக்கிட்டு கொஞ்ச நாள் ஆச்சுல்ல, எல்லாம் மறந்துருப்பாங்க, நம்ம ஃபிரௌனுடைய அரசவைக்கு திரும்ப போவோம், அங்க போய் பார்க்கலாம், அப்ப அங்க நம்ம ஊர்ல போய் என்ன நடக்குன்னு தான் பார்க்கலாமேன்னு மனைவியை கையில புடிச்சுக்கிட்டு அப்படியே வந்துகிட்டே இருக்கிறாங்க. வரக்கூடிய வழியில தான் அல்லாஹு தஆலா மூசா நபிக்கு நபித்துவத்தை கொடுக்குறான். ஒரு பெரிய நெருப்பு கொண்டு இதை பார்க்குறாங்க. பார்த்த உடனே என்னடா நெருப்புன்னு தெரியலையே, சரி பரவாயில்ல, இந்த நெருப்பு நமக்கு ஏதாச்சும் போறக்கூடிய வழியில ஒரு துணையா இருக்கும், இருட்டுகள் இப்ப வெளிச்சத்துக்கு ஏதாச்சும் நமக்கு உதவி தேவையா இல்லையா, அதனால இந்த நெருப்பு போய் நான் ஏதாச்சும் எடுத்துட்டு வரேன் அப்படின்ட்டு இந்த நெருப்பு பக்கத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் போறாங்க. போற இடத்துலதான் அல்லாஹு தஆலா மூசா நபிட்ட பேச ஆரம்பிக்கிறான். அல்லாஹு தஆலா அப்பதான் மூசா நபிட்ட என்ன செய்யறான்? பேச ஆரம்பிக்கிறான். யா மூசா அப்படின்னு அல்லாஹு தஆலா பேச ஆரம்பிக்கிறான். அப்போ அவங்க உங்களுக்கு முன்னாடி ஒரு கம்பை தூக்கி போடுறா, அந்த கம்பை பிடிங்கன்னு அல்லாஹு தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் கம்பு வச்சிருப்பாங்க எப்போதுமே கையில வந்து இலைத்தலையை பறிப்பதற்காக எதையேனும் அவர்களுக்கு உதவிகளுக்காக கம்பு வச்சிருப்பாங்க. இப்போ மூசா நபிட்ட அல்லாஹு தஆலா அப்பதான் பேச ஆரம்பிக்கிறான். யா மூசா, கையில என்ன வச்சிருக்கீங்க, கையில என்ன வச்சிருக்கீங்கன்னு கேட்ட உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, இது கம்பு, கம்பை கீழே போடுங்க அப்படின்னு அல்லாஹு தஆலா அப்பதான் முதல் முதல்ல சொல்றா. கம்பை அவங்க கீழே போடுறாங்க. கம்பை கீழே போட்ட உடனே அது பெரிய பாம்பாக மாறுகிறது. இன்னைக்கு ஓதப்பட்ட சூரத்து தாகாவுடைய முதல் 10-15 ஆயத்தை நீங்க படிச்சு பாருங்க தமிழ்ல. அல்லாஹு தஆலா மூசா நபிட்ட பேசக்கூடிய அந்த வரலாறை அப்படியே சொல்றாங்க. கம்பை கீழே போட்ட உடனே அது பாம்பா மாறுது. மூசாவே பயப்படாதீங்க, லா தஹப், பயப்படாதீங்க, மறுபடியும் அந்த பாம்பை பிடிங்க அப்படின்ன உடனே அந்த பாம்பை அவங்க பிடிக்கிறாங்க. அந்த பாம்பு மறுபடியும் கம்பா மாறுது. இப்படிப்பட்ட ஒரு மூஜிசாவை, ஒரு அற்புதத்தை மூசா நபிக்கு நாம் கொடுத்தோம் என்பதை அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய வரலாறு இன்னைக்கு தினம் ஓதப்பட்ட சூரத்து தாகாவில் அல்லாஹு தாலா சொல்லி காட்டான். அப்புறம் அந்த கம்பை எடுக்கிறாங்க, கீழே போடுறாங்க, பாம்பா மாறுது. கையில அந்த பாம்பை பிடிக்கிறாங்க, அது கம்பாக மாறுகிறது. இப்படி சொன்ன உடனே இதெல்லாம் சொல்லிட்டு அல்லாஹு தாலா சொல்றான், இன்னையிலிருந்து நீங்க நபி, நீங்க எங்க போங்க, ஃபிரௌன்ட்ட போறீங்க, இப்ப அந்த ஊருக்கு தானே போறாங்க. ஃபிரௌன்ட்ட போய் இனிமேல் சொல்லுங்க, நான் நபி, அல்லாஹ்வுடைய தூதர், என்னை ஏற்றுக்கொள், நீ இறைவன் அல்ல, உனக்கு உன்னையும் என்னையும் படைத்த இன்னொரு இறைவன் உலகத்திலே இருக்கிறான், அவனைத்தான் நீயும் நானும் வணங்க வேண்டும் என்பதை ஃபிரௌன்ட்ட போய் சொல்லுங்கன்னு உடனே, இதுவரைக்கும் ஏற்கனவே கம்பு பாம்பா மாறினோன்னு பயந்துட்டாங்க. இந்த விஷயத்தை கேட்டோன்னு ரொம்ப பயந்துட்டாங்க. ஏற்கனவே நமக்கு நாக்கு சரி கிடையாது, திக்குவாய் வேற, இப்ப போய் ஃபிரௌன்ட்ட பேசுங்கன்னு சொல்றீங்களே, என்னையால பேச முடியாது யா அல்லாஹ், பக்கத்துல சப்போர்ட்டுக்கு ஒரு ஆள் இருந்தா நல்லா இருக்கும், சப்போர்ட்டுக்கு ஒரு ஆள் இருந்தா நல்லா இருக்கும். இப்ப என்னதான் செய்யணுங்கிறீங்க? என் தம்பியும் சேர்த்து நபி ஆக்கிரு. அட்ட டயத்துல 2 நபி, ஒரே நேரத்துல எத்தனை நபி? 2 நபி அல்லாஹ் தஆலா தேர்ந்தெடுக்கிறான். இப்ப நீங்க கேட்ட மாதிரியே ஹாரூனையும் சேர்த்து என்ன ஆக்கிறோம்? நபி ஆக்கிறோம். ஹாரூன் அகிஸ்து பிகி அஸ்ரி, ஹாரூனையும் சேர்த்து நம்ம நபி ஆக்கிட்டோம். 2 பேரும் சேர்ந்து நீங்க ஃபிரௌன்ட்ட போய் சொல்லுங்கிற ஒரு அற்புதமான வரலாறு அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டக்கூடிய சூரா தான் சூரத்து தாஹா. நீங்கள் படித்து பாருங்கள், தமிழிலே எடுத்து வாசித்து பாருங்கள். இப்ப 2 பேரும் போய் சேர்ந்துதான் ஃபிரௌன்ட்ட போய் சொல்றாங்க. அல்லாஹ் தஆலா மூசா நபிக்கு கொடுத்த இன்னொரு அற்புதம் என்ன தெரியுமா? அதே அந்த நெருப்புக்கு பக்கத்துல இருந்த போதே இன்னொரு அற்புதத்தையும் அல்லாஹ் தஆலா மூசா நபிக்கு கொடுத்தா. அவங்களுடைய உள்ளங்கை இருக்கா இல்லையா, அந்த உள்ளங்கைய தன்னுடைய அக்குளில் வைத்து, அந்த உள்ளங்கையை வைச்சிட்டு இப்படி வெளியே எடுத்து காட்டினாங்கன்னா அது சூரியனா மாறிடுமா. சூரியன் எப்படி வெளிச்சமா இருக்கு அந்த மாதிரி ஒரு சூரியன் மாதிரி அந்த கை மாறிடுமா. இப்படிப்பட்ட ஒரு மோஜிசாவையும் ஒரு அற்புதத்தையும் மூசா நபிக்கு அல்லாஹ் கொடுத்தா. இந்த ரெண்டையும் கொண்டு போய் ஃபிரௌன்ட்ட காட்டுங்கன்ன உடனே இந்த ரெண்டையும் ஃபிரௌன்ட்ட கொண்டு போய் காட்டுறாங்க. ஃபிரௌன் சொன்னானா, ஆதா சாஇரானி, ஆதா சிஹ்ரானி, சிஹ்ரானி அலிமத்துன் முஜிசத்துன். இது ஒரு பெரிய ஒரு இது போல தெரியுது, ஒரு மேஜிக்கை நீங்க காட்டுறீங்க, இந்த மேஜிக் எனக்கு பண்ண தெரியாதன்ன உடனேதான் அந்த ரெண்டு மேஜிக் இதெல்லாம் ஒரு சூனியம், இது ஒரு சூனியம், இது எனக்கும் இது மாதிரி செய்ய தெரியும், என்கிட்டையும் இதை மாதிரி நிறைய சூனியக்காரர்கள் இருக்கான்னு. அதுக்கப்புறம் தான் நிறைய சூனியக்காரர்களை ஃபிரௌன் கூப்பிடுறா, இவங்களை இந்த அற்புதத்தை செய்ய வைக்கிறா. பெரிய சண்டைகள் நடக்குது. சண்டைகள் முடிந்ததுக்கு அப்புறம் தான் கடல்ல அல்லாஹு தஆலா வழியை ஏற்படுத்தி ஃபிரௌனுடைய கூட்டத்தார்களை இருந்து பனி இஸ்ரவேலர்களை அல்லாஹு தஆலா பாதுகாக்கக்கூடிய இந்த கனவுல பார்த்தானா இல்லையா, பனி இஸ்ரவேலர்கள் பாதுகாக்கப்படுவாங்கன்னு. அதுக்கு அப்புறம் தான் இந்த சண்டைகள்லாம் நடந்து பனி இஸ்ரவேலர்கள் பாதுகாக்கப்பட்டு நைல் நதியிலே பாலம் ஏற்படுத்தப்பட்டு அவர்கள் ஃபிரௌனுக்கு அழிவுக்கு ஏற்பட்டு, எப்படி ஒரு கனவு பாருங்க, கனவுல ஆரம்பிச்ச கதை அழிவு ஏற்படும் விட்டான் என்ற வரலாறையும் இந்த சூறாவிலே அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். இன்றைய தினம் ஓதப்பட்ட இந்த சூறால ஒரு 2 துவா நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச துவா தான். ரப்பி ஜித்னி இல்மான் நம்ம எல்லாம் கேட்டிருப்போமா இல்லையா? அந்த துவா சூரத்து தாஹால தான் இருக்கு. ரப்பி ஜித்னி இல்மா, இறைவா எனக்கு கல்வி நாணத்தை அதிகமா தான் கேட்போமா இல்லையா? அதிகமா கல்வி நாணத்தை தா, அறிவை தா. கடைசி வரைக்கும் மௌத்து வரைக்கும் நம்ம அறிவோடு இருக்கணும். ஒரு விஷயத்தை தொடர்றதா இருந்தாலும் சரிதா, மௌத்து வரைக்கும் அறிவு வேலை செஞ்சுட்டே இருந்தா நம்மளுடைய வேலைகளை நம்மளே செஞ்சுக்கலாம். சில பேரை பார்த்தீங்கன்னா சக்கராத்து ஹாலில் 10 வருஷம் 20 வருஷம் நம்ம என்ன நிலைமையில என்ன ஹாலில் இருக்கோன்னு கூட தெரியாம ஆயிடுவாங்க.
அப்போ அவங்களுக்கு அறிவு மங்கி போச்சுன்னு தானே அர்த்தம். எல்லாத்தையும் அல்லாஹ் எடுத்துருவான், உயிரை மட்டும் கொடுத்து வச்சிருப்பான். எல்லாத்தையும் எடுத்துருவான், எதை மட்டும் கொடுத்து வச்சிருப்பான்? உயிரை மட்டும் கொடுத்து வச்சிருப்பான். அப்படிப்பட்ட உயிர் இருந்து எதுக்கு பாருங்க, பல பல நபர்களுக்கு அது சோதனையாக மாறிவிடக் கூட கூடும். அல்லாஹு தஆலா அதனால் சொல்லித் தரக்கூடிய ஒரு அற்புதமான துவா ரப்பி ஜித்னி இல்மா அப்படிங்கிற துவா இன்றைய தினம் ஓதப்பட்ட சூரத்து தாஹாவில தான் இருக்கிறது. ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி வ யஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலின்னு மூசா நபி கேட்ட ஒரு துவாவையும், ஃபிரௌனுட்ட போறதுக்கு முன்னாடி மூசா நபி இந்த துவாவைத்தான் ஓதுமாறு அல்லாஹு தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லிக் கொடுத்தான். அத்தகைய ஒரு துவாவும் இன்றைய தினம் ஓதப்பட்ட சூரத்து தாஹாவில் இருக்கிறது. அல்லாஹு தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபை ஓதி அதனுடைய நன்மைகளை அதிகம் அதிகம் பெற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை காலம் முழுவதும் நம் அனைவருக்கும் தந்த அருள்பாலிப்பானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
أنت نور من نور الله.